MAKKAL ACTION WORLD இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். வணக்கம்.
ஸ்கேம் பண்ணிட்டு அஞ்சு வயசுல ஒரு காரை வாங்கிட்டு பண்றது ரொம்ப காண்டனுவார்னா, தளபதி பேரை சும்மா நல்லா ரீச் வீட்டுக்கு போறது, தளபதி ஆடியோ லான்ச்சுக்கு போறது, ரிலேட்டடான வீடியோஸா போடுவாரு. ஹெல்ப் அதுக்கப்புறம் ஒரு ரீல் வந்து நான்
வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா
கொடுவாயன் என்று அன்புன்னு ஒரு பையன் வந்து அவர் ஒர்க் ஃபார் ஹோம்னு வந்து ஒரு இன்ஸ்டால வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு எனக்கு.
நீங்க வீட்ல இருந்து பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துக்கு வரையும் சம்பாதிக்கணுமா ஃபேமிலிஸ்?
வந்து எங்கிட்ட வந்து ஒரு தேர்ட்டின் தௌசண்ட் வரையும் வாங்கினாரு. திரும்ப ஃபோன் போட்டால் ரிப்ளை இல்லை, மெசேஜ் இல்லை. மெசேஜ் பார்த்துட்டு கம்முனாயிராரு. அந்த பையனை வந்து யாரும் நம்பாதீங்க, என்ன மாதிரி வந்து யாரும் ஏமாந்துட போறீங்க.
யாருங்க சொன்னா நம்ம ஐசி ஆடியோ லான்ச்சுக்கு பசங்க உள்ள அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஃபேமிலிஸ்.
என்ன தம்பி, டிக்கெட்ல எங்கன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்களா? அப்படி போட்டுருந்தாக்கா நீ புக் பண்ணும் போதே அந்த டிக்கெட்ல உனக்கு அலோடு இல்ல அப்படின்னு சொல்லி தெளிவா போட்டிருப்பாங்க. நீ பிளைட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி, உன் கூட ஒரு கேமராமேனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போய் கடைசியில அந்த ஆடியோ லான்ச் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு வந்து ஒரு ரீல போடுறியாடா? எப்பா அப்பா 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 டேய், ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்டா உனக்கு.
அது நிறைய பேரை ஏமாத்திருக்கான்.
ஆனா அமௌண்ட் அன்னைக்கு வரலன்னு கவலைப்படாதீங்க.
இந்த பேம்பஸ் எப்படிலாம் ஏமாத்துறான்னு பாத்தீங்கன்னா, எல்லார்கிட்டயும் வந்துட்டு மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு மூணாயிரம் வேணும், ஐயாயிரம் வேணும், பத்தாயிரம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியுமே ஏமாத்திட்டு இருக்கான்.
என்பு அந்த பையனை எல்லாருக்குமே தெரியும்ல. அந்த தம்பி வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தான்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் தான்.
எல்லாரும் டிஎம் பண்ணுங்க யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்படின்னு சொல்லி நம்ம நான் இருந்துட்டு அவனுக்கு டிஎம் பண்ணேன், தம்பி எந்த மாதிரி ஒர்க் அப்படின்னு. அவர் இருந்துட்டு வித்தின் செகண்ட்ல எனக்கு மெசேஜ் பண்ணான். ஆனா என்ன ஒர்க்குன்னு அவன் சொல்லல. அக்கா அமௌண்ட் வந்து தௌசண்ட் கட்டி அமௌண்ட் எடுக்கிறது அப்படின்னு சொன்னான். சரி நானும் அப்படின்னு அவனுக்கு அனுப்புனேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் சொன்னான். தம்பி இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன்னா உனக்கு அனுப்பியிருக்க மாட்டேன், மறுபடியும் இவ்வளோ அமௌண்ட் கட்டினா நான் எங்க போறது அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் இருந்துட்டு அக்கா, இல்லக்கா சாரிக்கா சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் இருந்துட்டு அதை பெருசா எடுத்துக்கல, சரி பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நான் நம்பினேன். தம்பி இப்போ அந்த அமௌண்ட் நான் அனுப்புனேன்னா இதுக்கு யார் பொறுப்பேத்துக்குவா அப்படின்னு கேட்டேன். அக்கா நீங்க என்னை நம்பி அனுப்புங்க, நான் உங்க அமௌண்ட்டுக்கு கேரண்டி அப்படின்னு சொன்னேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நானும் மறுபடியும் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அனுப்பிட்டேன். மொத்தம் ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு அவன் வந்து சொல்றான், அக்கா அமௌண்ட் லாஸ் ஆயிடுச்சுக்கா, மறுபடியும் தௌசண்ட் அனுப்புனாதான்க்கா ப்ராஃபிட் எடுக்க முடியும்.
இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு விஜயண்ணா ஃபேன்ஸை எவ்வளோ பேர் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவர் பேரை வச்சு தான் இவன் ஸ்கேமே பண்ணிட்டு இருக்கான்.
பார்த்துட்டிங்களா? இப்படித்தான் இருக்கும் விஜயோட உருட்டும். எப்படின்னு கேட்குறீங்களா? காஞ்சிபுரத்தில் பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு வீடு, பைக்கு, கார். இப்போ டிஎம்கே வாங்கி வச்சிருக்கிற கடனே ஒம்பதரை லட்சம் கோடி. இந்த கடனை அடைப்பீங்களா? மக்களுக்கு நல்லது செய்வீங்களா? வரி ஏற்றாமல், விலைவாசி ஏற்றாமல்? இது ரெண்டு கேள்விக்கும் பதில் எனக்கு தேவை வரும். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிறதுக்காக நீங்களும் இதே உருட்டுத்தான் உருட்டப் போகிறீர்கள். நான் சொல்வது சரியா தவறா? மக்களே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் செய்யுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தொண்டன். வணக்கம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.